வணக்க மக்களே, இந்திய cricket கில்காக தான் இருக்கா, இந்த மாற்றத்தை ஏத்துக்க முடியாது அப்படின்னு பிசிசிஐ கடுமையா சாடி இருக்காரு கவாஸ்கர். எதனால அப்படின்றத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்த மாதம் துவங்க இருக்கக்கூடிய ஆசிய கோப்பை தொடர்ல சுப்மன் கில்காக செய்யப்பட்டு இருக்கக்கூடிய மாற்றம் குறித்து இந்திய cricket ரசிகர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. தற்போது subhman gill இந்திய ஒருநாள் அணி மற்றும் டெஸ்ட் அணியில இடம்பெற்று விளையாடி வந்துட்டு இருக்காரு. இதுல ஒரு நாள் அணியில துணை கேப்டனாகவும் டெஸ்ட் அணியில கேப்டனாகவும் கூடுதல் பொறுப்புகளை வகுத்து வராரு. அதே சமயத்துல இந்திய டி டுவெண்டி அணியில சில ஆண்டுகளாகவே கில் இடம்பெறல. அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இலங்கை மற்றும் இந்தியாவுல ஐசிசி டி டுவெண்டி cricket உலக கோப்பை தொடர் நடக்க இருக்குது. இதன் காரணமா அடுத்த மாதம் துவங்க இருக்கக்கூடிய ஆசிய கோப்பை தொடர் டி டுவெண்டி ஃபார்மட்ல நடக்க இருக்குது. இந்த நிலையில இந்திய டி டுவெண்டி அணியில கில் மீண்டும் இடம்பெறுவார் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால தற்போது T twenty cricket I C C தரவரிசையில முதலிடத்துல இருக்கக்கூடிய அபிஷேக் சர்மா தன்னுடைய இடத்தை இழக்கலாம்னு சொல்லப்படுது. இல்ல அப்படின்னா சஞ்சு சாம்சன் மற்றும் திலக் வர்மா இவங்க ரெண்டு பேர்ல ஒருவருடைய இடத்தை அவங்க இழக்கலாம். இதோட மிக முக்கியமா டி டுவெண்டி அணிக்கு துணை கேப்டனா இருந்து வரக்கூடிய அக்சர் பட்டேலுடைய இடம், அவருடைய பொறுப்பு அவர்கிட்ட இருந்து பறிக்கப்பட்டு கில் கிட்ட கொடுக்கப்படும் அப்படின்னு கூறப்படுது. இந்திய டி டுவெண்டி அணியில அக்சர் பட்டேல் ரொம்பவே சிறப்பான ஆல் ரவுண்டராகவும் துணை கேப்டனாகவும் செயல்பட்டு வரக்கூடிய வேளையில சுப்மன் கில்ல முன்னிலைப்படுத்த வேண்டும் அப்படின்றதுக்காகவே அக்சர் பட்டேலுடைய பதவி பறிக்கப்பட்டு இருப்பது பல பேர் மத்தியிலையும் ஏமாற்றத்தை கொடுத்திருக்கு. தற்போது இத பத்தி பேசிருக்கக்கூடிய கவாஸ்கர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்திய டி டுவெண்டி அணி உலகத்துல எந்த இடத்துல எந்த அணிக்கும் சவால் விடுற வகையில அதிரடியான முறையில பேட்டிங் யூனிட் அமைச்சு செயல்பட்டுட்டு வராங்க. அதனால கில் மாதிரி பொறுமையா விளையாடக்கூடிய ஒரு வீரரை டி டுவெண்டி அணிக்குள்ள கொண்டு வரதே முதல்ல தப்பு. அதோட துணை கேப்டன் பதவி கொடுக்கறது ரொம்ப அதிகம் அவருக்கு. கில் ரெண்டு ஃபார்மட்ல மட்டுமே விளையாடுறது தான் கரெக்டா இருக்கும். இந்திய cricket ல மூணு ஃபார்மட்க்கும் கில்ல கேப்டனா ஆரம்பத்துல இருந்தே ஆக்குறதுக்கு முயற்சி செஞ்சு வந்துட்டு இருக்கீங்க. இந்திய cricket அவருக்காக தான் இருக்கு அப்படின்றது மாதிரிதான் உங்களுடைய செயல்பாடு இருக்கு அப்படின்னு கவாஸ்கர் கடுமையா பிசிசிஐ விமர்சனம் பண்ணிருக்காரு. அண்மையில முடிவடைந்த இங்கிலாந்துக்கு எதிரான அஞ்சு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல subhman gill தலைமையில விளையாடிய இந்திய அணி சிறப்பா செயல்பட்டு தொடர சமன் பண்ணியிருந்தாங்க. அந்த தொடர்ல கேப்டனா மட்டும் இல்லாம பேட்ஸ்மேனாகவும் subhman gill சிறப்பா செயல்பட்டு இருந்தாரு. அதன் காரணமா பிசிசிஐ இந்த முடிவை எடுத்திருக்கிறதா கூறப்படுது. இதனால இன்னுமே கடுப்பான கவாஸ்கர், விராட் கோலி ரோஹித் சர்மாவை விட உங்களுக்கு கில் முக்கியமா போயிட்டாரா, விராட் கோலி ரோஹித் சர்மாவையே வெளியே அனுப்புற அளவுக்கு ரொம்ப முக்கியமா போயிட்டாரா subhman gill? கம்பீரோட செயல்பாடுகள் எல்லாம் பார்க்கும்போது அப்படிதான் தெரியுது. சீனியர்களே இல்லாம அணி எப்படி நடத்துவீங்க? கில் இப்பதான் வந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது அவருக்கு ரெண்டு ஃபார்மட்டை கொடுங்க. அதை விட்டுட்டு மூணு ஃபார்மட்லயும் அவரை ஆட வச்சே ஆகணுமா? ஏன் அவருக்காக ஃபார்ம்ல இருக்கக்கூடிய பிளேயர்கள் எல்லாம் வெளியே அனுப்பணும் அப்படின்னு கம்பீரையும் கடுமையா விமர்சனம் பண்ணிருக்காரு கவாஸ்கர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.